தலை மற்றும் காதுகளை எவ்வாறு மஸஹ் செய்ய வேண்டும்?
ஒது செய்யும் பொழுது தலையை மசேஜ் செய்யறது, அதே போல காதுகளை மசேஜ் செய்வது அப்படிங்கிறது மார்க்கம் விஷயம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை. அது எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத இப்ப நம்ம புரிஞ்சு கொள்ளுவோம். அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி தர்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரண்டு கைகளால் தலையை தடவுவார்கள் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரண்டு கைகளையும் தலையினுடைய ஆரம்ப பகுதியை வைத்துக் கொள்வார்கள். இங்க வச்சுக் கொள்வாங்க. வச்சுக்கிட்டு அப்படியே பின்பக்கமாக கொண்டு செல்வார்கள், பிடரி வரைக்கும் கொண்டு செல்வார்கள். மறுபடியும் வந்த திசையிலே திரும்பி கொண்டு வந்து அந்த எந்த இடத்துல தொடங்குனாங்களோ அங்க கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சு பிடரிக்கு கொண்டு போறது, மறுபடியும் பிடரிலேயும் தொடங்கி தலையினுடைய ஆரம்ப பகுதிக்கு வந்துடுறது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்வார்கள். அந்த ஒதுவின் போது மசல் செய்வதனுடைய வழிமுறை பாடம் இப்படித்தான் இருந்தது என்பதை அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கற்றுத்தர்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தலைக்கும் மசேஜ் செய்யணும், முழுமையான முறையில நம்ம மசேஜ் செய்யணும், இரண்டு கைகளாலும் செய்யணும். சில பேர் இன்னைக்கு அரைகுறையா ஒரு கையினாலே இப்படி செய்வாங்க. சரி, செஞ்சாலும் கூட ஒது கூடும் அப்படிங்கிற சட்டம் தான் வருமே தவிர அந்த ஒதுனுடைய முழுமையான பலனை பெற முடியுமா? அப்படின்னா முழுமையான பலனை பெற வேண்டுமானால் இந்த முறைப்படி தங்களுடைய இரண்டு கைகளாலும் தலை முழுமைக்கும் நாம் தடவ வேண்டும் அப்படிங்கிறத நினைவிலே வைக்க வேண்டும். அடுத்ததாக காதுகளை மசல் செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுகளை மசகு செய்வார்கள். காதுகளுடைய உள்பகுதியையும் தடவுவார்கள், வெளிப்பகுதியையும் தடவுவார்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்படி மசகு செய்யும் பொழுது தங்களுடைய விரல்களை காதுகளுக்குள்ளே செலுத்துவார்கள் என்றும் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால விரல்களை காதுக்குள்ளே செலுத்தி மசகு செய்ய வேண்டும். சரி, எந்த விரலங்க உள்ளுக்க காதுக்குள்ள செலுத்துறது? அதையும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்கின்ற போது அவர்களுடைய கலிமா விரலை காதுகளுக்கு உள்ளே வைப்பார்கள், தங்களுடைய பெருவிரலை காதுகளுக்கு வெளியே வைப்பார்கள். இப்படியாகத்தான் மசகு செய்வார்கள். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையிலே நாம் மசகு செய்கின்ற போது ஒதுனுடைய முழு நன்மையும் நாம் பெறுகிறோம். இந்த பெருவிரலை காதுக்கு பின்புறமாகவும் கலிமா விரலை காதுக்குள்ளேயும் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத ஹதீஸு அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மசகு செய்வோம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையிலே மசகு செய்வோம். அந்த ஒரு பூரணமான முறையிலே அது அமையும். அத்தகைய முறைப்படி செய்கின்ற நல்ல நசீபை இறைவன் நமக்கு தந்தருள்வானாக.